Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. அமாவாசை நாங்க சொல்லலைங்க, இந்த காணொலியோட தலைப்பும் சரி, இந்த காணொலிக்குள்ள வரப்போற முதல் விஷயமும் அமாவாசை தான். Wait and see within nine அமாவாசை. எதுக்குங்க? வாஷ் பண்றதுக்கு தான். திமுக ஆட்சியை வாஷ் அவுட் பண்ணி சுத்தமா தூக்கி வெளியே போடுறதுக்கு இன்னும் வெறும் ஒன்பது அமாவாசை தான் இருக்கு.
ஒன்பது மாசத்துல ஒன்பது அமாவாசையில ஒன்பது அமாவாசையில திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி மண்ணை கவ்வி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர்.
ஓகே தானே? விடிய ஆட்சி வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் இந்த டீல் எல்லாருக்கும் ஓகே தானே?
விடியா ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் டீல் ஓகேவா? விடியா ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் வரை அண்ணா திமுக போராடும், இந்த டீல் ஓகேவா? அந்த எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராகும் வரை நாம் போராடுவோம், இந்த டீல் ஓகேவா? ரைட்டு, இந்த டீல் ஓகேதா?
விடியா ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புற வரைக்கும் போடப்பட்ட இந்த டீல் வந்து ஏதோ மக்களுக்கும் அதிமுக கட்சிக்கும் இடையில் போடப்பட்ட டீல் நினைச்சுக்காதீங்க. உலகத்திலே மிகப்பெரிய தலை சிறந்த ஜோஷியர் எங்க இருக்காங்கன்னு தெரியாது. அந்த தலை சிறந்த ஜோஷியரை பார்த்து டீல் போட்டுட்டு தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணி சொல்றாங்க, வித்தின் ஒன்பது அமாவாசைக்குள்ள ஆட்சியை வாஷ் பண்ண போறோம்ட்டு. அப்படி மண்ணை கவ்வி தமிழ்நாட்டு மண்ணுல மீண்டும் அதிமுக ஆட்சி மலர செய்வோம் சொல்ற அந்த இடத்துல பாருங்க, பாட்டு வேற பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு எதுவும் கிடைக்கலையா? கர்ணன் திரைப்படத்தோட பாட்டெல்லாம் சொல்றாரு.
என்ன கொடுத்தார், ஏது கொடுத்தார் என்று இவர்கள் என்னும் முன்னே பொன்னும் கொடுத்தார், பொருளும் கொடுத்தார், போதாது போதாது என்றால் இன்னமும் கொடுத்தார், இவையும் போதாது என்றால் அள்ளி அள்ளி கொடுத்தார். அவர்தான் புரட்சி தலைவி அம்மா. அவர் வழியிலே அண்ணன் எடப்பாடியார் என்று சொல்லக்கூடிய வகையிலே
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் வழியில் வந்த ஆளுமை அவர்களாக இருக்கட்டும். ஆனா பாருங்க, இந்த திகட்ட திகட்ட திட்டம்னு ஏதோ சொன்னாருங்களே,
திட்டங்களை கொடுத்த எடப்பாடியாருடைய ஆட்சி இதே திருச்சியிலே மலைக்கோட்டையிலே மலரும் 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 என்று சொல்லி
ஆஹ் திருச்சி மலைக்கோட்டையிலே மலரும் மலரும் மலரும்னு சொல்லி சத்தியப்பிரமாணம் பண்றாங்க இல்லைங்களா மூன்று முறை. இப்போ மலர்ந்து இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்கனவே மலர்ந்து ரொம்ப செழிப்பாக இருந்த நாலு வருஷ ஆட்சியை பார்த்த மக்கள் எதுக்காக உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தூக்கி போட்டாங்கன்ட்டு எங்களுக்கு தெரியலங்க. ஜோசியர்கிட்ட கேட்டு சொல்லுங்க. ஏன்னா திமுக ஆட்சியில இதை போலாம் இருக்குன்ட்டு அராஜக ஆட்சியிலிருந்து சட்டம் ஒழுங்கு வரைக்கும் பட்டியல் போட்டீங்க இல்லைங்களா அந்த இடத்துல.
கொடுமைக்கு முடிவு கட்டுவோம், அராஜகத்துக்கு முடிவு கட்டுவோம் என்று சொல்லி சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, அதே சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு தொப்புள் கொடியை போல உங்கள் கழுத்தை சுற்றி உங்களை தூக்கி வீர வீர தூக்கி எரியும் என்று சொல்லி
அதற்காக பாருங்க, இந்த விடியா திமுக ஆட்சி வீட்டுக்கு போக போது ஒன்பது அமாவாசைக்குள்ள வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நல்லாட்சி கொடுத்து கொண்டிருந்த திகட்ட திகட்ட நிறைய திட்டங்களை மக்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருந்த அந்த நல்லாட்சியை எதுக்காக வீட்டுக்கு அமிச்சாங்கன்ட்டு, நம்ம ஆளுமை இபிஎஸ் ஐயா அவர்களை முதல்வர் பதவியிலிருந்து எதற்காக மக்கள் தூக்கி எறிஞ்சாங்கன்ட்டு அதையும் ஜோசியர்கிட்ட கேட்டு சொல்லணும் இல்ல.
எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மர்டர் நடந்தது. பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்துல ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு சிறைக்கு போனார். அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிஞ்சிருந்தார். அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்கள். அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி
சிறப்பு ஆட்சி, சிறப்பான ஆட்சி, சிறந்த முதல்வர், நல்லாட்சியை கொடுத்து கொண்டிருந்த அப்பேற்பட்ட மக்களுக்கான முதல்வரை எதுக்காக வீட்டுக்கு அமிச்சாங்க?
ஒருத்தருடைய காலை பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாற்காலியில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, தயவு செஞ்சு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
அதையெல்லாம் எந்த ஜோதிடர்களும் பட்டியல் போட்டு மக்கள் மன்றத்துக்கு முன்னாடி விளக்கமா விளக்க மாட்டாங்க. அமாவாசை கணக்கு போட்டுன்னு அவங்களுக்கு பௌர்ணமி மாதிரி வெளிச்சம் போட்டு வேணா நம்ப காட்டலாம். இப்போ அஜித்குமார் கொலை வழக்குல நான் நியாயம் வாங்கி தருகிறேன், நான் தான் நியாயம் வாங்கி கொடுத்தேன், நாங்கள் தொடுத்த வழக்கின் மூலமாகத்தான் நியாயம் கிடைத்ததுன்ற ஒரு ரேஞ்சில் சீன் போர்டு பில்டப்லாம் பண்றாரு இல்லைங்களா? திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் லாக்அப் டெத்தை இன்றைக்கு யார் நியாயப்படுத்தல. அவருக்கு ஏற்கனவே வலிப்பு நோய் இருக்குங்க. காவல்துறை கைது செய்த உடனே அதிர்ச்சி அடிச்சாங்க, இல்லைன்னு சொல்ல ஒன்னு ரெண்டு அடி அடிச்சாங்க. ஆனா பாருங்க, அவர் இறந்ததற்கு காரணம் காவல்துறை அடிச்ச அடி கிடையாதுங்க. அவருக்கு இருக்கிற வலிப்பு நோயின் காரணமாக அதிர்ச்சியில் மரணமடைந்து விட்டார் அப்படின்னு யாரும் சப்பக்கட்டு கட்டி எந்த முதல்வரும் அறிக்கை கொடுக்கலீங்களே. விடியா ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, சட்டம் ஒழுங்கு சரியில்லாத ஆட்சி. இன்றைக்கு பட்டியல் போடுற இதே அதிமுக கட்சி ஆட்சியில் இருந்த முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த அறிக்கை ஜெயராஜ் பென்னிக்ஸ் சாத்தான்குளம் லாக்அப் டெத்தை நியாயப்படுத்தி, என்னையா அநியாயத்துக்கு போய் பேசுறீங்க, காவல்துறை அதிகாரிகள் அடிச்சு அடியில அப்பாவும் மகனும் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அவர்களுக்கு ஜுரம், காய்ச்சல், மூச்சு திணறல், மாரடைப்பு, இதுல ஏதாவது ஒண்ணு அதிகமாகி அவர்கள் இறந்திருக்க வாய்ப்பு இருக்கே தவிர காவல்துறை அதிகாரிகள் அடித்ததால் மட்டும் அவர்கள் இறக்கவில்லை. இப்படியேதான் வேமா சூசோ இல்லாம அறிக்கை கொடுத்தாரு. அதாவது நல்லாட்சியை கொடுத்து கொண்டிருந்தோம், மக்களுக்கான முதல்வராக இருந்தாரு, திகட்ட திகட்ட மக்கள் போதும்பா, வேண்டாங்க போதுங்க, எங்களால முடியலங்க, மூச்சு முட்டுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிலான நல்ல நல்ல திட்டங்களை திகட்ட திகட்ட கொடுத்த அப்பேற்பட்ட நல்லாட்சியை கொடுத்து கொண்டிருந்த முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த அறிக்கைங்க. அப்பாவும் மகனும் இறந்ததற்கு காரணம் காவல்துறை அதிகாரிகள் அடித்த அடியால் கிடையாது, மாரடைப்பால் இறந்துட்டாங்க, மூச்சு திணறல இறந்துட்டாங்கன்ட்டு திகட்ட திகட்ட நல்லாட்சி கொடுத்து கொண்டிருந்த மக்கள் முதல்வராக இருந்தார்னு சொல்ற அந்த மக்களை சுட்டு கொன்ன செய்தியை டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கினு சொன்ன மிகச்சிறந்த மக்களுக்கான முதல்வராக இருந்தவருங்க.
மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு உள்ளே நுழைய முற்படுகின்றார்கள். இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம். ஏன்னா நான் இங்கே தான் இருந்தேன், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
அதே மக்களுக்கான முதல்வர் ஆட்சியில் நடந்த பொள்ளாச்சி சம்பவத்தை குறித்து பிரஸ் மீட்ல கேட்கும் போது என்ன கேட்டாரு? ஆதாரம் இருக்கா?
அவர் வந்து சொல்வது நீங்க நம்புறீங்களா? ஆதாரத்தோட சொல்லட்டும். ஆதாரம்லாம் யார் வேணாலும் சொல்லலாம். ஆதாரம் என்ன ஆதாரம் இருக்குது?
எந்த சம்பவத்தை குறித்து? பொள்ளாச்சி சம்பவத்தை குறித்து ஆதாரம் இருக்கான்னு கேட்ட திகட்ட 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 திட்டங்களை வாரி வழங்கிய மக்களுக்கான முதல்வர் கேட்ட கேள்விங்க அது. சிஎம் சீட்டு, அந்த சிஎம் சீட்டை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், அதுல நம்மளே உட்கார்ந்துடுவோம் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்திற்காக மட்டுமே மத்திய அரசு கொண்டு வருகின்ற எக்கச்சக்கமான மக்கள் விரோத சட்ட மசோதாக்களை கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போட்டு ஆதரித்த மக்களுக்கான முதல்வர் சார்.
நண்பேண்டா நண்பேண்டா நண்பேண்டா.
நாடு முழுக்க எதிர்ப்பு தெரிவித்த விவசாய சட்ட மசோதாவிற்கு கொடுத்த ஆதரவாக இருக்கட்டும், சிஏ சட்டத்திற்கு தெரிவித்த ஆதரவாக இருக்கட்டும், இப்படி திகட்ட திகட்ட போதும் போதுன்ற அளவுக்கு மத்திய அரசு கொண்டு வந்த மக்கள் விரோத சட்ட மசோதாவிற்கு அனைத்திற்கும் அனைத்திற்கும் ஆதரவு தெரிவித்த இந்த மக்களுக்கான முதல்வர் என்ன காரணத்திற்காக மீண்டும் ஒன்பது அமாவாசை கழித்து அவரையே முதல்வராக உட்கார வைப்பாங்கன்ட்டு ஜோசியர்கிட்ட கேட்டு சொல்லுங்க. ஜோசியரை பார்த்து அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி அப்படி இப்படி நாள் குறிக்கிற நாள் இன்றைக்கு மட்டும் கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே தேர்தல் வருவதற்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பாக இதே மாதம் அதிமுக கட்சியிலிருந்து பிஸ்கெட் ஜிபி கட்சி வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒரு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது பேர் போய் உருண்டாங்க.
பார்த்தேன்னு சொல்லிட்டு ஐயா கட்டம் சரியில்லைங்க, வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க.
அவரே தான் அவரே தான் உருண்டாரு. அது மட்டும் கிடையாதுங்களே, இன்னொருத்தர் உருண்டாரு. அது எப்படிங்க தலைகீழ்னாலும்
தலையில என்ன பாக்குறாரு, அது முடியாதுங்கிறது அவருக்கும் தெரியும்.
இது பரவாயில்லைங்களே, முடிசூடா மன்னன் குறித்த வருஷம் நாலு அஞ்சு வருஷம் எல்லாம் கிடையாதுங்க, எண்பது வருஷம்.
பத்து மாசம் இல்ல, ஒன்னு எண்பது வருஷம் ஆனா கூட சரி, தமிழ்நாட்டுல இனிமே திமுக ஆட்சி என்ற அந்த காலை வந்து ஊன்றவே முடியாது,
ஊன்றவே முடியாது. ஏன் அது இலவு காத்த கிளி.
அதை இலவு காத்த கிளி மாதிரி தான் அவருடைய அவர் முதலமைச்சர் கனவு என்பது இலவு காத்த கிளி போலதான்.
ம் கனவு காணணும், ஆனா அப்படி காணும் போதாவது முதுகெலும்பு இருக்கணும் இல்லைங்களா?
முதல்ல அவர்களுக்கு முதுகெலும்பு இருக்கிறார் என்பது தேர்தல் வரும்போது பார்த்து
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை.
ஸ்டாலினோட கட்டத்துல பன்னெண்டு கட்டமா அலசி பார்த்தாச்சு, சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு
நடக்காது, முடியாது, எந்த காலத்திலும். எழுதி வச்சுக்கோங்க.
அவர் அந்த லைன் வரமாட்டார், ஜாதகம் சரியில்லை,
அவர் ஜெயிக்கவே முடியாது. வெற்றி என்பது அவருடைய கனவுல கூட நடக்காதது,
நடக்காது. எந்த எழுதி வச்சுங்க, எந்த காலத்திலையும் ஸ்டாலின் முதலமைச்சராக வரவே முடியாது, வரவே முடியாது.
திரு ஸ்டாலின் அவர்களே, யாரு? நம்ம ஆளுமை தான்.
ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு எப்பொழுதும் பலித்தது கிடையாது, இப்பொழுதும் பலிக்க போவதில்லை. அனைத்து கதவும் மூடப்பட்டு விட்டது. இனி உங்களுக்கு மக்கள்
கட்டத்துல தொடங்கி மூடுற கதவு, அனைத்து கதவுகளும் மூடப்பட்டு விட்டதுன்னு இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வந்த சமயத்துல எங்கெங்கயோ போயிட்டு எந்தெந்த ஜோசியர்கிட்டவோ போயிட்டு கேட்டு மத்தியில மையெல்லாம் போட்டு பார்த்து ஊர் ஊரா உருண்டு இருந்தாங்க. ஆனா பாருங்க, அப்படி உருண்ட நபர்கள்ல முதல் நபரு நம்ம டாக்டர் சார். சாதாரண டாக்டர் கிடையாதுங்க, பெஸ்ட் டாக்டர், தி சிறப்பு doctor.
All said and done, C Vijayabaskar is a doctor. மருந்துகளை பற்றி தெரியும், மருத்துவர்களை பற்றி தெரியும், மருத்துவமனைகளை பற்றியும் தெரியும்.
மருத்துவமனையை பற்றி அவருக்கு
செம்மையா நடத்தினார் உண்மையில.
ஏங்கப்பா, இப்பேற்பட்ட ஆட்கள்லாம் கூட இருக்கிற தைரியத்தில் தான் ஒன்பது அமாவாசை நாள் குறிக்கிறாங்க பொழுது. ஆனா பாருங்க, இதே டாக்டர் சிறப்பு டாக்டர் அப்படின்னு சொன்ன இந்த நபருக்கு பின்னணியில் ஒரு குறும்படம் இருக்கு. அகம் டிவி வழியே அகத்திற்குள் செல்வோம்.
நீங்க குற்றவாளிங்க, நீ ஒரு ஊழல் பெருச்சாளி என்பதை ஊரே அறியும். விஜயபாஸ்கர் ஒரு ஊழல் பெருச்சாளி என்று ஊருக்கே தெரியும். சட்ட ஒரு சுகாதாரத்துறை அமைச்சருங்க, அவரே ஒரு மருத்துவர். சட்டவிரோதமா ஒருத்தன் குட்கா ஃபேக்டரி நடத்திட்டு இருக்கிறாங்க, அவர்கிட்ட மாமூல் மாசம் மாசம் ஐம்பது லட்சம் என்னமோ மாமூல் மாசம் மாமூல் வாங்கிட்டு இருந்தவர் தானே விஜயபாஸ்கர். அவ்வளவு யோக்கிய மாதிரி பேசுறாரு.
அவர் மேலே வைக்கப்படுற மிகப்பெரிய குற்றச்சாட்டு அது.
ஆ டாக்டருங்க நீங்க. டியூபிள் டொபாக்கோ ஆபத்துன்னு சொல்லிட்டு தானேங்க பல மாநில அரசுகள் வந்து இதை இது பண்ணிருக்கு. அதுவும் ஓரல் கேன்சர் வருது, அடி நிறைய ஓரல் கேன்சர் வருதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதுல மாமூல் வாங்கின ஆளு சும்மா வந்துருப்பாரு. ம் எனக்கே தெரியுங்க, டாக்டர் போஸ்டிங்க்கு, நர்ஸ் போஸ்டிங்க்கு அத்தனைக்கும் காசு, ஒரு ஏரியா விடாம. ஹோட்டல்ஸ்ல மாமூல், ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் இவர் தான், அங்க வசூல். இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் இருக்குல்ல, அந்த கான்ட்ராக்டர் ரெனியூ பண்றதுக்கு அதுல மாமூல் காசு எல்லாத்துலயும் வசூல்.
எல்லாத்துலேயும் வசூல் செய்யப்பட்டிருக்கு.
அப்படி பண்ணிட்டு இவர் வந்து எதுவுமே பறிமுதல் செய்யலன்னு சொன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க. முதல்ல இதையெல்லாம் சரி பண்றதுக்கு எந்த ஜோசியர்கிட்ட போயிட்டு வெத்தலையில மை போட்டு பார்க்கணுமோ மை போட்டு மந்திரம் போட்டு தெரிஞ்சுக்கங்க. யார் யார் உங்க கூட இருக்கிறவங்க இப்ப இப்படி பேசுனாங்க, இதுக்கு முன்னாடி எப்படி பேசுனாங்க, எந்தெந்த சமயத்துல எப்பப்ப எந்தெந்த தொகை யார் யார் எவ்வளவு கொடுக்குறாங்க என்கின்ற அளவுக்கு தகுந்த மாதிரி பேசுறாங்கன்றத ஏதாவது ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கின்னு அப்புறம் வந்து உருளுங்க சார், நாள் குறிங்க சார் ஒன்பது அமாவாசைன்ட்டு. சரி, ஒன்பது அமாவாசைன்ட்டு கன்ஃபார்ம் பண்ணி எப்படி அடிச்சு சொல்றாங்க? விஜயே பாருங்க, அதிமுக பிஸ்கே ஜேபி கட்சி கையில. நாங்க சொல்லலங்க, ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் பிஸ்கே ஜேபி கட்சி. நேற்றைக்கு டிவிகே செயற்குழு மீட்டிங் நடப்பதற்கு முன்பாக வரைக்கும் கூட பாருங்க, நாலு கோடியார் ஆணித்தரமாக அடிச்சு சொன்னாரு. விஜய் பாருங்க, நாங்க கூப்பிட்டுருக்கோம், எங்க கிட்ட தான் அவர் வந்து கூட்டணி பேரம் பேசினுக்காரு, அவர் வந்துடுவார் பாருங்க, தேர்தலுக்குள்ள வந்துடுவாரு, எங்க கட்சிக்குள்ள வந்து ஐக்கியம் ஆயிடுவார்னு நாலு கோடியார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சோர்ஸ் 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 கொடுத்த தகவல் என்னவென்றால், பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் டிவிகே கட்சியோட செயற்குழு மீட்டிங் நடப்பதற்கு ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு முன்பாக கூட ஆளுமை ஐயா இபிஎஸ் அவர்கள் கூட சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடம் வாரிசு நடிகர் போன்ல பேசி டிஸ்கஸ் பண்ணாங்களாம் கூட்டணி பேரத்தை குறித்து. ஆனா பாருங்க, பேசிய அந்த நாற்பத்தி ஐந்து நிமிட டெலிபோன் உரையாடல் பேச்சு வார்த்தை சுமூகமா முடியலங்களாம். அதனால பாருங்க, கூட்டணிக்கு கட்டுப்படி ஆகலன்ட்டாரு. ஏன் கட்டுப்படி ஆகல? நிபந்தனை. என்ன நிபந்தனை? யார் வேணா கூட்டணியில இருந்துக்கலாங்க, சம்மதி சம்மதியம் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி. ஆனால் சிஎம் வேட்பாளர் அப்படின்ற ஒரு இடத்தை எந்த காரணத்தை முன்னிட்டும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டு பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் திட்டவட்டமாக சொல்லிட்டாராம். இந்த நிபந்தனைக்கு பிறகுதான் ஆளுமை அவர்கள் சூடாயிட்டாராம். என்னையா இது, முதல்வர் வேட்பாளர் நீங்கன்னா அப்ப நான் யாரு? எனக்கு தெரியாதுங்க அதெல்லாம். சிஎம் வேட்பாளர் நானா இருந்தா மட்டும்தான் இந்த கூட்டணி பேரம் அடுத்த கட்டத்துக்கு போகும்ட்டு நாற்பத்தி ஐந்து நிமிட பேச்சில முடிவு எதுவும் சுமூகமா வராத நிலையில் தான் பாருங்க, ஒவ்வொருத்தர் மாத்தி மாத்தி அடிச்சுக்க தொடங்குறாங்க. நேற்றைய தினம் பனையூர் பண்ணையார் வாரிசு நடிகர் டிவிகே கட்சி தலைவர் தலைமையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டம். அந்த செயற்குழு மீட்டிங்ல திட்டவட்டமாக சும்மா புட்டு புட்டு விளாசி தள்ளிட்டாருங்க வாரிசு நடிகர். கனல் தெறிக்க தெறிக்க அனல் பொறி பறக்க பறக்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அதை நம்ம வாரிசு நடிகர் ஸ்பீச்ல பார்க்க போறோம். ஸ்டார்டிங்லேயே பாருங்க, டாப் கியர் போட்டு இருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி விமர்சனம் பண்ணலன்னு சொல்றீங்களா, அவங்கள தான் ஃபர்ஸ்டே விமர்சனம் பண்ண போறேன்னு சொல்லி எப்படி எப்படி படிக்கிறாருன்னு மட்டும் பாருங்க, எப்படி பேசுறாருன்னு மட்டும் பாருங்க.
அரசியல் ஆதாயங்களுக்காக மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி மக்களிடையே வேற்றுமையை விதைத்து அதில் குளிர்காய நினைக்கிறது பாஜக. அவர்களின் இந்த விஷமத்தனமான வேலைகள் வேறு எங்கு வேண்டுமானாலும் எடுபடலாம், ஆனால் தமிழகத்தில் ஒருபோதும் எடுபடாது.
எடுபடாது அப்படியே ஃபுல் ஸ்டாப் பண்ணி வைங்க அந்த இடத்த. இது வரைக்கும் ஏதோ பார்த்து படிச்சாரு, எழுதி கொடுத்ததை மனப்பாடம் பண்றதுக்கு நேரம் இல்லை, அப்படியே அங்க வந்து ஒப்பிக்கிறாருன்னு கூட எடுத்துப்போம், தப்பு கிடையாது இந்த மதத்தை குறித்து பிஸ்கெட் ஜேபி கட்சியை குறித்து. ஆனால் அடுத்த பேரால முதல் வார்த்தையே சமூக நீதினு தொடங்குற வார்த்தை, அதை கூட பார்க்காம படிக்க முடியலன்னு சொன்னா எப்படிங்க?
சமூக நீதியும் நல்லிணக்கமும் சகோதரத்துவமும் சமத்துவமும் ஆழமாய் வேரூன்றிய மண் இந்த தமிழ்நாட்டு மண்.
கட்சி ஆரம்பிச்சு முதல் முதல்ல நடத்துற மாநாட்டுல பக்கம் பக்கமா எழுதி வச்சு பேசினாரு. என்னங்கன்னு கேட்டதுக்கு டிவி கட்சியை சேர்ந்தவங்க சப்பக்கட்டு கட்டினாங்க, சண்டைக்கெல்லாம் வந்தாங்க. ஏங்க என்னங்க அது, கட்சி ஆரம்பிச்சு முதல் மாநாடு தான் எங்க தலைவர் இப்பதான் நடத்துறாரு, அப்படி இப்படின்னு தான் இருக்கும், தத்தி தத்தி தான் பேசுவாரு, அப்புறமா பாருங்க தேடிடுவாரு அப்படின்னு சொன்னாரு. ஆனா பாருங்க இருக்க இருக்க நாளாக நாளாக, அதுவும் பாருங்க தேர்தல் நெருங்க நெருங்க பின்னாடியே போயினுக்காரு. ஒரு நாலு வரியை கூட பாருங்க கண்டினியூவா பேச முடியல பார்க்காம. எழுதி கொடுத்ததை இதை வச்சு படிப்பா அப்படின்னு எங்கிருந்து எந்த மண்டபத்துல யாரு எழுதி கொடுத்தாங்களோ தெரியாது, அந்த மண்டபத்துல எழுதி கொடுத்ததை அப்படியே இதற்கு முன்பாக அந்த பேப்பர்ல என்ன இருக்குன்னு அவர் பார்க்கலன்னு நல்லாவே தெரியுது. அங்கதான் அந்த பேப்பர்ல என்ன எழுதி கொடுத்துருக்காங்க, அவனுக்கு கொடுத்த அசைன்மெண்ட் என்னன்றத அப்பதான் ஒவ்வொரு வரியா எழுத்த கூட்டி கூட்டி படிக்காம படிக்கிறாரு.
எனவே இங்கு தந்தை பெரியாரை அவமதித்தோ, அறிஞர் அண்ணாவை அவதூறுக்கு உள்ளாக்கியோ, அல்லது தமிழ்நாட்டின் மதிப்பிற்குரிய தலைவர்களை வைத்தோ அரசியல் செய்ய நினைத்தால் அதில் பாஜக ஒருபோதும் வெற்றி பெறவே இயலாது.
எப்பேற்பட்ட மதிப்பும் மரியாதைங்க அறிஞர் அண்ணா அவர்கள் மீதும் பெரியார் அவர்கள் மீதும். என்ன பாருங்க, பெரியார் அவர்களை குறித்து சீமான் அவர்கள் கண்ணா பின்னாடி கிழி கிழி கீச்சாரு. அப்ப பாருங்க நம்ம எங்க போயிருந்தோங்க, எங்கேயாவது பிளைட் ஏறி யார் வீட்டு கல்யாணத்துக்காவது பிஸியா பறந்துருப்போம். அதனால பாருங்க அந்த வீடியோ எல்லாம் பார்த்துருக்க வாய்ப்பு கிடையாது. இப்போ கிட்டக்க முருக பக்தர்கள் மாநாட்டுல அறிஞர் அண்ணா அவர்களை அதர்மத்தின் உருவமாக வீடியோ போட்டு கிழி கிழி கீச்சாங்களே, அப்ப என்ன பண்ணியிருந்தோம் சார்? அதற்கு கூட பாருங்க, பெரியார் அவர்களை கிழி கிழியும் கீச்சா அந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல போட்ட வீடியோவுக்கு எதிராக நம்ம ஒரு வார்த்தை பேசல.
அறிஞர் அண்ணா அவர்களை அதர்மத்தின் தலைவர் என்று குறிப்பிட்ட அந்த அறிஞர் அண்ணா அவர்களுக்காகவும் நம்ம பரிஞ்சின் வரல. ஆனா பாருங்க, புத்துல இருந்து திடீர்னு எந்திரிச்சு வர்ற மாதிரி கட்சி ஆரம்பிச்சிங்க தான் இருக்கிறோம். அறிக்கை பக்கம் பக்கமாக கண்ட விஷயத்தெல்லாம் எடுத்து விட்டுட்டு இருப்போம். ஆனா பாருங்க, முக்கியமான விஷயத்துக்கு ஒரு வரி கண்டனம் கூட இது வரைக்கும் தெரிவிக்கல. இப்ப திடீர்னு செயற்குழு மீட்டிங் கூட்டம் போட்டு இந்த மாதிரி எழுதி வச்சு படிக்கிறீங்க இல்லைங்களா?
அறிஞர் அண்ணாவை அவதூறுக்கு உள்ளாக்கியோ அல்லது தமிழ்நாட்டின் மதிப்பிற்குரிய தலைவர்களை வைத்தோ அரசியல் செய்ய நினைத்தால்
இவர்களையெல்லாம் விமர்சனம் செய்து மக்கள் மனசுல இருந்து ஓரம் கட்டி விட்டு பிஸ்கே ஜேபி கட்சி ஒருபோதும் ஜெயிக்க முடியாதுன்ட்டு அவங்களுக்கே தெரியும். இப்ப அவங்க ஜெயிக்கிறது இருக்கட்டும், நம்ம ஜெயிப்போமா? ஏன்னா அந்த மேடையில அடுத்த பேரால இந்த சுயநல அரசியலை குறித்து பேசுனீங்க இல்லைங்களா?
சுயநல அரசியல் லாபங்களுக்காக பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை.
அதான் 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 அதுதான் பாருங்க இங்க இடிக்குது. இப்ப தமிழ்நாட்டுல இன்றைக்கு பிஸ்கே ஜேபி கட்சி மற்றும் மத்திய அரசு பெரிய அளவுல எதிர்த்து நிக்கிற கட்சி எதுன்ட்டு யாருகிட்ட போய் கேட்டாலும் திமுக கட்சின்னு சொல்லுவாங்க. அது திமுக கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், பொதுவாக இருக்கிற பொதுமக்களாக இருக்கட்டும், யாருக்கிட்ட கேட்டாலும் திமுக கட்சி பேர் தான் சொல்லுவாங்க. ஏன் பொதுமக்கள் மட்டும் கிடையாதுங்க, கடுமையான வலதுசாரி ஆதரவாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களே என்ன சொன்னாங்க திமுகவோட மத்திய அரசு எதிர்ப்பை குறித்து
இன்னைக்கு வந்து ஒரு மம்தாவை காட்டிலும் பினராயி விஜயனை காட்டிலும் மற்ற எவரை காட்டிலும் மோடியை எதிர்க்கக்கூடிய ஒரு அக்ரஸிவ் லீடராக ஸ்டாலின் இருந்து கொண்டிருக்கிறார்.
சொன்னாருங்களா? இதே பனையூர் பண்ணையார் என்ன சொன்னாருங்க?
பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை.
ஏன் அப்படி பிஸ்கே ஜேபி கட்சியோட திமுக கட்சி எப்படி கூட்டணி வைத்துக் கொள்வார்கள்? அந்த இடத்துல பனையூர் பண்ணையாருக்கு அதிமுகவை நேரடியாக திட்ட முடியல, திட்ட வாய் வரல, திட்ட மனசு வரல, மனசு வரலன்ட்டு இல்ல, அசைன்மெண்ட் வரல. அதனால பாருங்க, அதிமுக என்று சொல்வதற்கு முன்னாடி திமுகன்னு போட்டு சூசகமா நடந்துறாராமா. இங்க என்ன நம்ம புதிர் போட்டியா நடத்துறோம், குவிஸ் ப்ரோக்ராமா பண்றோம்? பட்டும் படாம தொட்டும் தொடாம ஜஸ்ட் லைக் that அப்படின்ட்டு ஒரு வரியை நம்ம சொல்லிட்டு அதற்குண்டான விடையை மக்கள் கண்டுபிடிப்பதற்கு. இப்போ மத ரீதி மத ரீதின்னு பிஸ்கெட் ஜேபி கட்சி குறித்து பேசும்போதெல்லாம் ஒரே வரியில அவரோட விமர்சனத்தை முடிச்சிடறாரு இல்லைங்களா, எதிர்ப்பை பதிவு பண்ணிடுறாரு இல்லைங்களா, மத ரீதி மத ரீதின்ட்டு. என்ன மத ரீதியாக ஏதாவது டெபினிஷன் கொடுங்க சொன்னோம் இல்லைங்களா? அசைன்மெண்ட் படி டிசைன் அப்படி, இந்த வார்த்தைக்கு பிறகுதான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணோன்ட்டு சொன்னதை சொல்லணும் கிளிப்பிள்ளை போல என்ன அந்த பேப்பர்ல எழுதியிருக்கோ அதை அப்படியே பாருங்க, ஒரு வரி மாத்தாம ஒரு எழுத்து திருத்தாம படிக்கணும். போக போக மாறிடுவாரு, மீட்டிங் போட போட தேறிடுவாரு அப்படின்ட்டு அவரது ரசிகர்கள் தான் சொன்னாங்க, நாங்க சொல்லலைங்க. முதல் மாநாடு தானே அப்படி இப்படின்னு இருக்கும், அப்புறம் பாருங்க எப்படி விளாச போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பாருங்க, நாளாக நாளாக இருக்க இருக்க பின்னாடியே தான் போய் நிற்காது. இதற்கு முன்பாக வாரிசு நடிகரை குறித்து நம்ம வெளியிட்ட நிறைய காணொலியில் சொல்லியிருந்தோம். அவர் எந்த மேடையிலுமே பார்க்காம, அவருக்கு வந்த அந்த ஸ்கிரிப்டை பார்க்காம மனப்பாடம் பண்ணி படிக்கவே முடியாதுன்ட்டு நிறைய இடத்துல சுட்டி காட்டியிருந்தோம். அவ்வளவு ஏங்க வீராவேசமா ஏதோ பேச வந்தாரு, டக்குன்னு பாருங்க தொண்டை வரைக்கும் வந்தது, மைண்டுக்கு ஏறல.
மனசுல நேர்மை இருக்கு, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு அஹ், நம்பிக்கை இருக்கு.
ஏன் சார் அது? இப்போ எட்டு கோடி மக்களுக்கு தலைவனாக போறேன், எட்டு கோடி மக்களை நான் தான் வழிநடத்தி செல்ல போறேன்னு சொல்லக்கூடிய அந்த தலைவன் என்கின்ற இடத்துல இருக்கிறவங்க எல்லோருக்கும் வழிகாட்டியாக எப்படி இருக்கணும்? ஆனா நம்ம எப்படி இருந்தோம்? எழுதி கொடுத்த வார்த்தையில அட்லீஸ்ட் தப்பு தப்பா எழுதியிருந்தா கூட அதை படிச்சு ரீகரெக்ட் பண்ணும்போது திருத்த கூட இல்லை. அதுல என்ன இருக்கோ அதுல ஒரு வார்த்தை மாத்தாம அப்படியே பேசின தலைவன் தானே நம்ம.
இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர்.
சாதிய ஒடுக்குமுறையை எதிர்த்து போராடியதற்கும் சாதிய ஒடுக்குமுறையை நிலைநிறுத்துவதற்காக போராடியதற்கும் என்கின்ற வார்த்தைக்கே வித்தியாசம் தெரியாம என்ன ஸ்கிரிப்ட் வந்ததோ அந்த ஸ்கிரிப்ட்ல இருக்கிறத அப்படியே மேடையில படிக்கிற நம்ம தான் ஸ்டார்டிங்லேயே டாப் கியர் போட்டு சிஎம் சீட்ல உட்கார போறோம்ல சார். எதிர்க்கல எதிர்க்கலன்னு சொன்னீங்க இல்லைங்களா, இப்போ எதிர்க்கிறோம் பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சின்னு சொல்லி செயற்குழு கூட்டத்துல எதிர்க்கிற மாதிரி ஒரு பேப்பர்ல எழுதி இருந்தார் இல்லைங்களா. அதுல என்ன எதிர்ப்பு இருந்ததுங்க பிஸ்கே ஜேபி கட்சி கூட? ஒண்ணுமே கிடையாது. கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சாரு. பிஸ்கே ஜேபி கட்சியோடும் கூட்டணி இல்லை, அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சாரு. ஒரு பக்கம் சிஎம் சீட்டு பிரச்சனை, வேட்பாளர் நான் தான் இருப்பேன் நீ தான் இருப்பேன்னு போட்டி போட்டுப்பாங்க. அந்த போட்டி நம்மளுக்கு செட் ஆகாது. ஸ்ட்ரெயிட்டா நான் தான் உட்காரணும்னு பிளான் பண்ணுகிறேன். அது கூட ஏன் அந்த பிளானு? அசைன்மெண்ட் பிளானுங்க. அதிமுக பிஸ்கே ஜேபி கட்சியோடு கூட்டணியில் இணைந்து போட்டி போடணுன்றது அவங்களுக்குள்ள இருக்கிற ஒப்பந்தம், அசைன்மெண்ட். அதே மாதிரி டிவிகே கட்சி அதிமுகவுடனோ அல்லது பிஸ்கே ஜேபி கட்சியோடோ ஓப்பனா ஓப்பனா பாருங்க, கூட்டணியில் இல்லாமல் மறைமுகமாக இருக்கிறது ஒரு ஓரமா ஓவரால் அக்ரிமெண்ட் இருந்து போட்டோம். ஆனால் ஓப்பனா கூட்டணியில் இல்லாமல் தனியா போட்டி போட்டு திமுகவோட ஓட்டை பிரிக்கணும்ன்றதான் பாருங்க வாரிசு நடிகருக்கு கொடுத்த அசைன்மெண்ட். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாரிசு நடிகர் பனையூர் பண்ணையார் தனித்து போட்டியிட்டு ஆட்சியை பிடிச்சிருவாரா? முதலமைச்சர் சீட்ல போய் உட்கார்ந்துட முடியுமா? உட்கார முடியாது, ஆட்சியை பிடிக்க முடியாதுன்ட்டு அவருக்கே தெரியும் வாரிசு நடிகருக்கே. அப்படி இருந்து வாரிசு நடிகர் ஏன் வந்தாருங்க? திமுக ஓட்டை பிரிக்கிறதுக்கு, திமுகவோட கூட்டணியை உடைக்கிறதுக்கு. முக்கியமா பாருங்க, திமுக கூட்டணியில் இருந்து விசிகேவை பிரிச்சு கொண்டு போயிட்டு டிவிகேவோட இணைக்கலாம் என்கின்ற முயற்சிப்பதற்கு. அப்படிலாம் கிடையாதுங்க, நீங்க தாங்க தப்பு தப்பா பேசுறீங்க. திமுகவை வீழ்த்துவதற்காக ஒட்டுமொத்தமா எல்லா கட்சியோடு பேச்சுவார்த்தை நடத்தி எதுவுமே ஒத்து வராமல் போனதால் தான் தனியா நான் நிக்கிறேன்னு வாரிசு நடிகர் சொன்னாரு அப்படின்னு சொன்னா அது அவங்களுக்கே தான் பாருங்க ஒட்டுமொத்தமாகவே குழியில கொண்டு போய் சேர்க்கிற நிலைமை வரும். ஏன்னா ஏற்கனவே அதிமுக கட்சி இந்த நிமிஷம் மட்டும் பிஸ்கே ஜேபி கட்சியோடு மறைமுக கூட்டணியில் இருக்கிறாங்க, உங்களுக்கே தெரிய போது பாருங்கன்னு சிஎம் சொல்லும் போது யாரும் நம்பல, அது உண்மையாயிடுச்சு. இப்ப மறுபடியும் வெந்த புல்ல வேலை பாய்ச்சுற மாதிரி எதிர் தெரு எண்ணெய் ஊத்துற மாதிரி மீண்டும் பாருங்க கொள்கை எதிரின்னு சொன்ன வாரிசு நடிகர் டிவி கே கட்சி எல்லா கட்சியோடு இணைகிறார்னு சொன்னா ஒட்டுமொத்தமா திமுகவுக்கு தான் மிகப்பெரிய ஆதரவாக அமையும். அது அப்படிலாம் நடக்கலாமா? நடக்கக்கூடாது. திமுகவுக்கு எதிராகத்தான் போய் முடியணுமே தவிர நம்ம எடுக்கிற முடிவு ஆதரவாக போய் முடியக்கூடாது. அதற்காகத்தான் பாருங்க மாத்தி மாத்தி ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குற மேலிடத்துல இருந்து கொடுக்குற அசைன்மெண்ட் என்னவோ அதன்படிதான் நடக்கும். கூட்டி கழிச்சு வாரிசு நடிகர் செயற்குழு கூட்டத்துல பேசின பேச்சு பார்த்து பார்த்து திக்கி திக்கி திணறி திணறி மூச்சு வாங்க வாங்க பேசின அந்த வீடியோவை முழுசா போட்டு பாருங்க, கணக்கு சரியா வரும். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்து நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.